எப்படிங்க வியூ பாயிண்ட்டு பார்க்குறக்கே அப்படியே அழகாக இருக்குல்ல, நல்லா செம்மையாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதானுங்க வந்துட்டு உடுமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய செவன் டேங்க் ஏரியான்னு சொல்லுவாங்க. செவன் டேங்க் ஏரியாவில் ஏழு குளங்கள் இருக்குது. அந்த குளத்துல இதுவும் வந்துட்டுங்க. இந்த குளத்துக்கு பக்கத்தில் தானுங்க வந்துட்டு ஒரு ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் ஒரு சூப்பரான கரும்பு தோட்டம்னு விலைக்கு வந்துருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு குளத்தை ஒட்டி அங்கே பாருங்க, இதுதான் குளம் அப்படின்னா இந்த குளத்து மேட்டு கீழே லேண்டு. இப்படி ஒரு லேண்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எப்படிங்க தண்ணிக்கு பிரச்சனை வரும்? வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே தண்ணிக்கு பிரச்சனையே வராது. அந்த மாதிரி தான் இது வந்துட்டு. ஸோ இந்த செவன் டேங்க் ஏரியாவோட கான்செப்ட் என்ன தெரியுங்களா? இந்த செவன் டேங்க் ஏரியாவுக்கு சேர்ந்ததை யாரெல்லாம் லேண்டு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வந்துட்டு வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே வந்துட்டு திருமூர்த்தி மலை டேமில் இருக்கிற வர தண்ணியை வந்து இந்த குளத்தில் ஃபில் பண்ணி விவசாயிகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத இதோட கான்செப்டே வந்துட்டு. அந்த மாதிரி தான் அந்த செவன் டேங்க் ஏரியாவில் யார் லேண்டு கிடைச்சாலும் வாங்கிக்குவாங்க. செவன் டேங்க் ஏரியாஸில் வந்து லேண்டு வந்து நல்ல டிமாண்டும் கூட. இந்த ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டில் கரும்பு போட்டிருக்காங்க. அதாவது தென்வடல் நீளமான ஒரு லேண்டு, நல்ல அகலமும் இருக்குது வந்துட்டு. உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தால் கரெக்டாக ஒரு ஏழு புள்ளி ரெண்டு கிலோமீட்டரு தடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குளத்து மேட்டு தடம் தான். கார்லாம் போகும். எல்லாருமே வந்து வருஷம் வருஷம் எல்லாம் பாரம்பரியமாக எல்லாம் இதில் தான் போயிட்டுருக்குறாங்க. இந்த மேட்லேருந்து அப்படியே கீழே இறங்கின உடனே இந்த லேண்டு வந்துடுதுங்க. குளத்துலேருந்து லேண்டுக்கு வரல வரக்கு வந்து தனியாக ஒரு வாக்கியால் இருக்குதுங்க. இந்த வாக்கியால் மூலமாக வந்துட்டு குளத்து பாசனம் வந்துட்டு அப்படியே வந்து லேண்டுக்கு பாஞ்சிருங்க. அப்படியே பாருங்கள், இந்த மாதிரி தான் தண்ணி போயிட்டே இருக்கு. வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே வந்துட்டு தண்ணி வந்து தீராத தண்ணி இந்த ஏரியாவில். செவன் டேங்க் ஏரியான்னு சொன்னாலே உடுமலைப்பேட்டில் அவ்வளோ ஃபேமஸுங்க. உள்ளுக்குள்ளே பாருங்க, இந்த மாதிரி கன்னி மூலையில் ஒரு சின்ன ஓட்டு வீடு, அது ஆகாது, சும்மா ஒரு செட்டு மாதிரி இருக்குது. அதை தட்டிட்டு வேணால் நீங்கள் வந்தால் போனால் தங்குறதுக்கு வேணால் இந்த இடத்துல ஒரு வீடு மாதிரி கட்டிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு இண்டிவிஜுவல் வாட்டர் சோர்ஸ் அப்படின்னா ரெண்டு கிணறு இருக்குது. ஒன்று வந்து இது வந்து கூட்டு கிணறு. இந்த கூட்டு கிணத்துல வாரத்தில் நாலு நாள் நமக்கு கூட்டு இருக்குங்க. அதே மாதிரி நாலு நாள் நமக்கு வந்து கூட்டு சர்வீஸும் இருக்குது. தண்ணி பார்த்தீங்களா எப்படி? அதாவது நீங்கள் கையில் தொடலை அப்படி இங்கே நின்றுட்டு இங்கே பாருங்க. அதாவது மூணாவது படிக்கட்டில் வந்து தண்ணி இருக்குது. கிணத்துல ஃபுல்லாக எப்போவுமே இந்த ஏரியாவில் எப்பவுமே நிறைஞ்சே கிடக்குமாக்கு. தேவைக்கு மேலே வந்து இந்த ஏரியாவில் தண்ணி இருக்குது. அதுதான் அந்த செவன் டேங்க் ஏரியோட ஸ்பெஷாலிட்டியே. இதுதானுங்க வந்துட்டு லேண்டு. ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் நல்லா அப்படியே வடகோடு வரைக்கும் போகுமாக்கு. இப்போ கரும்பு போட்டு வச்சுருக்காங்க. இந்த லேண்ட்லேருந்து வடகோடே போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்துட்டு ஒரு தனி கிணறு இருக்குது. அந்த தனி கிணத்துல வந்து ஒரு சர்வீஸும் இருக்குது, ஒரு போரும் இருக்குது. போர் வந்து இப்போ யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க. இந்த கிணத்துல இருக்கிற தண்ணி வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா தேவைக்கு மேலே தண்ணி இருக்கனால போரில் ஓட்டணும்னு அவசியமே கிடையாது இந்த ஏரியாவில் வந்துட்டு. இந்த இடத்துல நீங்கள் வந்து கரும்பெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து தென்னை மரம் போடணும் அப்படின்னாலும் சரிங்க, ரொம்ப சூப்பராக போகலாம். ஏன்னா காப்பு அருமையான காப்பு வரும். நல்ல ஒரு விளைச்சல் வரக்கூடிய ஒரு இது வந்துட்டு. ஏன்னா தண்ணி வந்து தேவைக்கு மேலே கிடக்குது இல்லைங்க. கரும்போட வருமானம்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கு வருஷத்துக்கு வந்து ஒரு நூற்றி இருபது டன்னு வரைக்கும் வந்து இது பண்ணுறாங்க. ஒரு டன்னோட ரேட் வந்து மூவாயிரத்து ஐநூறுவாலேருந்து நாலாயிரத்தி நாலாயிரம் வரைக்கும் விற்கிது. அப்படின்னா உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு மேக்ஸிமம் நாலு டு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் வரைக்கும் இந்த ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டில் வந்து கரும்பு எடுக்கலாம். தென்னை மரம் போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தண்ணி வத்தாத ஏரியாவில், அதாவது வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே உங்களுக்கு தண்ணி வேணும் அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா இந்த லேண்டை தாராளமாக வாங்கி போடுங்க. உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் ஏழு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் வந்து, அதை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலே நீங்கள் வந்துடலாம். ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கு மொத்தமாக சேர்ந்து ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்ச ரூபாய்ங்க. பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. சூப்பரான லேண்ட் இன்றைக்கி வந்து எம்பையர் பார்த்தோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம போட போகிறோங்க.